வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ளே போகலாம். அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயத்தை நல்லா பரட்டி விட்டுக்கலாம். பச்சை மிளகா போட்டுக்கலாம். அதையும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு பூண்டு சேர்த்துக்கலாம். அது கூட 4 தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா வதங்குறதுக்காண்டி உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தனா சீக்கிரம் வதங்கிரும். தேவையான அளவு சேர்த்துக்கோங்க உப்பு. உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா வெந்ததுக்கப்புறம் தேவையான அளவு குழம்பு மிளகா பொடி சேர்த்துக்கலாம். போட்டுட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நம்ம பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் வந்து நாலாக கட் பண்ணி தான் இப்போ சேர்த்துக்கிறோம். நீங்கள் இதை எண்ணெயில் பொரித்து கூட சேர்த்துக்கலாம், டேஸ்ட்டாக இருக்கும். போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் ஒரு தட்டு வச்சு மூடி வச்சுக்கலாம். தட்டை எடுத்துட்டு பாருங்கள், இப்படி தான் வெந்திருக்கு. எடுத்ததும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. மிக்சி சாரில் தேங்காய் எடுத்துக்கலாம். இது கூட சோம்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இதை அடி பிடிக்காத அளவுக்கு வந்து அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் கிண்டி விட்டுக்கோங்க. தீயை வந்து எப்போவுமே சிம்மில் வச்சுக்கோங்க இது வேகிற வரைக்கும். நம்ம அரைச்சி வச்ச தேங்காவை சேர்த்துக்கலாம். சேர்த்ததை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நீங்கள் இது கூட புளி கூட கரைச்சி ஊற்றிக்கலாம். தேங்காய் அரைச்சி ஊற்றிருக்கோம். இது நல்லா கொதிச்சு வரட்டும். ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். பாத்திரம் மூடி வச்ச தட்டை எடுத்து ஓப்பன் பண்ணிக்கலாம். விட்டு நம்ம கிளறி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம கத்திரிக்காய் குழம்பு சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. சாப்பிட்டு பார்த்தோம், செம்மையாக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.